பிரியமானவர்களே, நம்ம ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்றால், அவர் பெலன் கொடுக்கிற தேவன். சோர்ந்து போகிறவனுக்கு பலத்தை கொடுக்கிறவர், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர் தான் நாம் ஆராதிக்கிற தேவன். இந்த சோர்வு வரும் பொழுது நாம் மனத்திடனை அற்று போகிறவர்களாய் நாம் காணப்படுகிறோம். ஐயோ எனக்கு பலனில்லையே என்று சொல்லி நாம் தடுமாறுகிறோம். பல நேரத்தில் தோல்விகள், பிரச்சனைகள் வரும்போது வாழ்க்கையில ஒரு வெறுப்பு உணர்வு உண்டாகுகிறது. எது மேல எனக்கு விருப்பம் இல்லை, என்னை தனிமையா விட்டுட்டா நலமா இருக்கும், நான் எங்கேயாவது போய்விட்டால் நலமா இருக்குமே என்றெல்லாம் நம்முடைய இருதயத்துல என்ன தோணுகிறது. அப்படிப்பட்டவங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நீயே விடுவித்துக் கொள்ள முடியாது, நான் இந்த சோர்விலிருந்து உன்னை விடுவிக்கிற தேவன். ஹல்லேலூயா.